ஒன்று தெளிவாக சொல்லணும். எல்லாருக்கும் உண்டுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, முதலமைச்சர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க வந்து இல்லைன்றாங்க. எது உண்மை எனக்கு தெரியல. ஒரு தெளிவே கிடையாது. ஒரே குழப்பம்தான். இங்கே போங்க அங்கே போங்க, திடீர்னு ரேஷன் கடையில் தான் கொடுப்பேன்றாங்க. இப்போ ஸ்கூலில் வந்து
யாருமே இங்கே வரல. இருந்தாலும் என்னால் க்யூவில் ரொம்ப நேரம் நிற்க முடியலன்னு நான் இப்படி ஓரமாக உட்காந்துட்டேன். வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த நம்பர் இல்லை அந்த நம்பர் இல்லைன்னு ஏதோ ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இதை போய் கேட்டு தெரிஞ்சு வர்றதுக்குள்ளே பாதி கியூ கலைஞ்சு போய் சண்டையே வருது.
அம்மா ஆட்சியில் தர மாட்டேன்றாங்க. இங்கே போ அங்கே போன்னு அலைக்கழிக்கிறாங்க. அது இது இப்போ தான் கஷ்டப்பட்டு இந்த ஃபார்ம் வாங்கியிருக்கிறோம். இது கிடைக்குமா கிடைக்கலையான்னு தெரியாது.
சென்னை வெள்ள நிவாரண நிதியினை வழங்காமல் அலைக்கழித்து ஏமாற்றுவதாக சென்னை மக்கள் திமுக அரசிற்கு எதிராக கொந்தளித்து பேட்டியளித்து வருகின்றனர். மேலும் அவர்கள் கூறுகையில், முதலில் ரேஷன் கடைகளில் வழங்குவதாக கூறி வரவைத்த பின்னர் அங்கிருந்து பள்ளிக்கூடங்களுக்கு மாற்றிவிட்டதாக கூறி அலைக்கழிக்கின்றனர். தொடர்ந்து பல மணி நேரம் கால் கடுக்க நின்றாலும் சாக்குப்போக்கு காரணங்களை கூறி தங்களை விரட்டுவதாக பேட்டியளித்துள்ளனர். மு க ஸ்டாலின் அனைவருக்கும் நிதியுதவி அளிப்பதாக கூறிவிட்டு தற்பொழுது அலைக்கழித்து ஏமாற்றுவதாகவும் சாடி வருகின்றனர். சென்னை மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையாக ஆறாயிரம் ரூபாயினை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து பல இடங்களிலும் அதற்கான டோக்கன் வழங்கும் பணியும் நடைபெற்றது. நேற்று முதல் நிவாரணத் தொகை வழங்கும் பணிகளும் நடைபெறுகிறது. ஆனால் பல இடங்களில் டோக்கன் வழங்கியது முதலே பல்வேறு கட்டுப்பாடுகளை கூறி மக்களை விரட்டி வருவதாக புகார் எழுந்திருந்தது. இந்நிலையில் பல இடங்களிலும் மக்களை வீணாக அலைக்கழிக்க வைப்பதாகவும் மக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். விலை மதிப்புள்ள பொருட்களையும் உடைமைகளையும் புயலால் இழந்த மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் மட்டும் நிவாரணத் தொகையாக அறிவித்துவிட்டு தற்பொழுது அதனையும் முறையாக வழங்காமல் திமுக அரசு ஏமாற்றி வருவதற்கு பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.